இந்த மாதத்துல உங்களுக்கு ஏற்கனவே ஒரு 6 மாத காலமாக ஒரு புதிய வாய்ப்புகள் வருது. அதை வாய்ப்புகளை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஏழரை சனி எப்போ நம்மளைய பாதிக்கும்ன்றது தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அந்த புதிய வாய்ப்புகளை நீங்க முழுவதுமாக அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த வாய்ப்புகள்னால நல்ல வருமானங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி, தொழில் ரீதியான வளர்ச்சிகள் அப்படின்றது கண்டிப்பாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று வரப்போறார் மாதத்தின் இறுதியில. அதனால அப்பா வழி சொத்துக்கள்ல, முன்னோர்கள் வழி பூர்வீக சொத்துக்கள்லாம் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் வம்பு வழக்குகள்ல இருந்த அந்த சொத்துக்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக உங்களுக்குன்னு உண்டான ஒரு ஷேர் வர்றதுக்கோ, உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு விட்டு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு மனப்பான்மையில வருவதற்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தாய் தந்தை வகையில உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு, நல்ல ஒரு ஆதரவு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.